வணக்கம். ஆச்சிச்சொல் அகராதி சி சீரிஸோட கண்டினியூஷன் பேஜஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக கார்ட்போர்டு அப்படிங்கிறது உரை அட்டை, தாள் அட்டை. கார்ட்போர்டு அப்படிங்கிறது உரை அட்டை, தாள் அட்டை. கார்டு கேபினட் அப்படின்னா இழுப்பறை பெட்டி, இழுப்பறை பெட்டி கார்டு கேபினட் அப்படிங்கிறது. கார்டு ஃபோன் அப்படின்னா அட்டையிடு பேசி, அட்டையிடு பேசி எதுனா கார்ட்போர்டு அப்படி. கார்டு ஃபோன் அப்படிங்கிறது. கார்டியா அப்படின்னா இதயம் தொடர்பான, கார்டியாக் இதயம் தொடர்பான. கார்டியாக் ஆக்டிவிட்டி அப்படின்னா இதய செயற்பாடு. கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னா இதய நிறுத்தம். கார்டியாக் அட்ரோஃபி அப்படிங்கிறது இதய நலிவு. கார்டியாக் கிரிப்பிள் அப்படிங்கிறது இதய முடக்கம். கார்டியாக் கிரிப்பிள்னா இதய முடக்கம். கார்டியாக் சைக்கிள் அப்படின்னா இதய சுழற்சி. கார்டியாக் ஃபெயிலியர் அப்படின்னா இதய செயலிழப்பு. கார்டியாக் ஸ்டென்ட் அப்படின்னா நெஞ்சு குழாய் அகட்டி, நெஞ்சு குழாய் அகட்டி எதுனா கார்டியாக் ஸ்டென்ட் அப்படிங்கிறது. கார்டினல் பாயிண்ட் அப்படின்னா திசை முனைகள். கார்டினாலிட்டி, கார்டினாலிட்டி அப்படின்னா ஒற்றை இணைவு. கார்டினல் பாயிண்ட்ஸ் அப்படின்னா திசை முனைகள். கார்டினாலிட்டி அப்படின்னா ஒற்றை இணைவு. கார்டியோ வாக் அப்படின்னா நெஞ்சக நலநடை, நெஞ்சக நலநடை கார்டியோ வாக் அப்படிங்கிறது. கார்டியோலிபின், கார்டியோலிபின் அப்படின்னா இதய கொழுப்பு, நெஞ்சக நெஞ்ச கொழுப்பு, இதய கொழுப்பு, நெஞ்ச கொழுப்பு சேர்மம் எதுனா கார்டியோலிபின் அப்படிங்கிறது. கார்டியாலஜிஸ்ட் அப்படின்னா இதய நோய் வல்லுநர், இதயவியலாளர் யாருன்னா கார்டியாலஜிஸ்ட் அப்படிங்கிறவர். Cardio my cardio myopathy, cardio myopathy அப்படின்னா இதய தசை நோய், இதய தசை நோய். கார்டியோபதி அப்படின்னா இதய நோய். கார்டியோஃபோபியா அப்படின்னா இதய நோயச்சம். கார்டியோஃபோபியா அப்படிங்கிறது இதய நோயச்சம். கேர் அப்படின்னா அக்கறை, எச்சரிக்கை, கவலை, கவனம், விழிப்பு. எதுனா கேர் அப்படிங்கிறது கேர் எடுத்து பார்க்கணும் அப்படின்னா அக்கறை, எச்சரிக்கை, கவலை, கவனம், விழிப்பு அப்படின்ட்டு சொல்கிறது. கேர் ஹோம் அப்படின்னா காப்பி இல்லம். கேரின் அப்படின்னா சாய்த்து நிறுத்துதல், சாய்த்து நிறுத்துதல். கேரியர் அப்படின்னா பணி, பிழைப்பு தொழில், வாழ்க்கை போக்கு. எதுனா கேரியர் அப்படிங்கிறது. கேரியர் ஃபார் விமன் அப்படிங்கிறது மகளிருக்கான வாழ்க்கை தொழில், career for women. Career guidance அப்படின்னா ஆக்க வழிகாட்டல், பணி நெறியாக்கம். கேரியர் கைடன்ஸ் அப்படிங்கிறது ஆக்க வழிகாட்டல், பணி நெறியாக்கம். கேரியர் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் அப்படிங்கிறது வாழ்க்கை தொழிலுக்கு வழிகாட்டலும் ஆற்றுப்படுத்துதலும், வாழ்க்கை தொழிலுக்கு வழிகாட்டுதலும் ஆற்றுப்படுத்துதலும். கெரியர் கைடன்ஸ் அப்படின்னா ஆக்க வழிகாட்டல், பணி நெறியாக்கம் மற்றும் வாழ்க்கை தொழில் வழிகாட்டி, வாழ்க்கை தொழில் வழிகாட்டி கேரியர் கைடன்ஸ் அப்படிங்கிறது. கேரியர் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் அப்படிங்கிறது வாழ்க்கை தொழிலுக்கு வழிகாட்டலும் ஆற்றுப்படுத்துதலும். அடுத்ததாக கேரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வாழ்க்கை தொழில் வழிகாட்டல் திட்டம், வாழ்க்கை தொழில் வழிகாட்டல் திட்டம். கேர் ஃப்ரீ அப்படின்னா கவலையற்று. கேர்ஃபுல் அப்படின்னா அக்கறை கொண்ட, எச்சரிக்கை வாய்ந்த, கவனமுள்ள, விழிப்புடைய. எதுனா கேர்ஃபுல் அப்படிங்கிறது அக்கறை கொண்ட, எச்சரிக்கை வாய்ந்த, கவனமுள்ள, விழிப்புடைய. கேர்ஃபுல்லி கவனமாக. கேரியோனோஜன், கேரியோனோஜன் அப்படிங்கிறது புற்றுநோய் காரணி. கேரியோனோஜன் அப்படிங்கிறது புற்றுநோய் காரணி. கேர்லெஸ் அப்படின்னா அக்கறையற்ற, கவனமற்ற, கவனமற்று, கவனமில்லாதது. எதுனா கேர்லெஸ் அப்படிங்கிறது. கேர்லெஸ்னஸ் அப்படின்னா கவனமின்மை. கேர்ஸ் அப்படிங்கிறது வருடல், தழு தழுவுதல், வருடல் தழுவுதல். எதுனா கேர்ஸ் அப்படிங்கிறது. கேரட், கேர்ட் அப்படிங்கிறது சாரி கேர்ட் அப்படிங்கிறது இடைச்செருகல் குறி. கேர்ட்னா இடைச்செருகல் குறி. கேர்டேக்கர் அப்படின்னா அக்கறையாளர், காவர் பொறுப்பாளர், பொறுப்பாளர், பேணுனர். எதுனா கேர்டேக்கர் அப்படிங்கிறது அக்கறையாளர், காவர் பொறுப்பாளர், பொறுப்பாளர், பேணுனர். கேர்டேக்கர் கவர்மெண்ட் அப்படின்னா இடைக்கால அரசு. கேர்டேக்கர் கவர்மெண்ட் இடைக்கால அரசு. கேர்வ் அப்படின்னா கவனிப்பு. கேர்கோ அப்படின்னா கப்பல் சரக்கு, வானூர்தி சரக்கு, கேர்கோ அப்படிங்கிறது. கேரிகேச்சர் அப்படின்னா கேலி சித்திரம், பகடி படம். எதுனா கேரிகேச்சர் அப்படிங்கிறது கேலி சித்திரம், பகடி படம், கேரிகேச்சர். கேரிகேச்சுரிஸ்ட், கேரிகேச்சரிஸ்ட் அப்படின்னா பகடி ஓவியர். கேரிஸ் அப்படின்னா பல்சொத்தை. கேர்ஜாக் அப்படிங்கிறது உந்து கடத்தல். கார்ஜாக் அப்படின்னா உந்து கடத்தல். கார்கிங் அப்படிங்கிறது துன்பம். கார்லிங் அப்படின்னா ஏந்து தூண். கார்கிங்னா துன்பம், கார்லிங் அப்படின்னா ஏந்து தூண்.
கார்மா ஜடான், கார்மா ஜடான் அப்படிங்கிறது தடவழி நெரிசல். கார்மா ஜடான்னா தடவழி நெரிசல். கார்மினேட்டிவ், கார்மினேட்டிவ் அப்படின்னா செரிப்பு மருந்துகள் வலி நீக்கிகள். கார்மினேட்டிவ் அப்படின்னா செரிப்பு மருந்துகள் வலி நீக்கிகள். கார்னேஜ் அப்படின்னா படுகொலை, படுகொலை கார்னேஜ் அப்படிங்கிறது. கார்னாப்பர் அப்படின்னா ஊர்தி கல்வர், ஊர்தி கல்வர். கார்னி அப்படின்னா முகமனுரை, கார்னினா முகமனுரை. கார்னிவல் அப்படின்னா களியாட்டம், கோ களியாட்டம் கேளிக்கை கொண்டாட்டம். எதுனா கார்னிவல் அப்படிங்கிறது. கார்னிவல் ஃபுட் அப்படின்னா விழா விருந்து. கார்னிவல் ஃபுட் அப்படின்னா விழா விருந்து. கார்னிவெல்லஸ்கியூ, கார்னிவெல்லஸ்கியூ அப்படின்னா களியாடல் கோட்பாடு, களியாடல் கோட்பாடு எதுனா கார்னிவெல்லஸ்கியூ அப்படிங்கிறது. கார்னிவரஸ் அப்படின்னா புலால் உண்ணி ஊனுண்ணி. கார்னிவரஸ் அப்படின்னா புலால் உண்ணி ஊனு ஊனுண்ணி. கார்னிவரஸ் பிளான்ட் அப்படின்னா ஊனுண்ணி புதலி தாவரம். கார்னிவலஸ் கார்னிவரஸ் பிளான்ட் அப்படிங்கிறது ஊனுண்ணி புதலி தாவரம். காரியோ காரியோசிஸ் அப்படின்னா காரியோசிஸ் அப்படிங்கிறது காரியோயிஸ் அப்படிங்கிறது மகிழ்ச்சி பாடல்கள். காரியோ காரோயிஸ் காரோயிஸ் அப்படின்னா காரோயிஸ் அப்படின்னா மகிழ்ச்சி பாடல்கள், மகிழ்ச்சி பாடல்கள். காரோல் அப்படிங்கிறது களிப்பாட்டு. கேரம் அப்படின்னா மீளுருவாக்கம், காரம் அப்படிங்கிறது மீளுருவாக்கம். கேரோட்டிட் ஆர்டரி, கேரோட்டிட் ஆர்டரி அப்படிங்கிறது கழுத்து தமனி, கழுத்து தமனி. கேரோசல் அப்படிங்கிறது பந்தய பந்தய களரி சுழல் மேடை எதுனா கேரோசல் அப்படிங்கிறது. கார்பல் ஃபோ போன், கார்பல் ஃபோன் அப்படிங்கிறது மணிக்கட்டெலும்பு. கார்பல் போன் அப்படிங்கிறது மணிக்கட்டெலும்பு, மணிக்கட்டெலும்பு. கார் கார்பல் டனல் அப்படிங்கிறது மணிக்கட்டு குழிவு, மணிக்கட்டு குகை எதுனா கார்பல் டனல் அப்படிங்கிறது. கார்ப் டிஎம் அப்படின்னா கார் கார்ப் டிஎம் அப்படிங்கன்னா மீச்சிறந்த நேரம், மீச்சிறந்த நேரம். கார்பெண்டர் அப்படின்னா தச்சர், கார்பென்ட்ரி அப்படின்னா தச்சு வேலை. கார்பென்ட்ரி யூனிட் அப்படின்னா தச்சு வேலை பிரிவு. கார்பென்ட்ரி ஒர்க்ஸ் அப்படிங்கிறது தச்சு பட்டறை, தச்சு பணிகள். கார்பெட் அப்படின்னா தரை விரிப்பு. கார்பெட் ஏரியா அப்படின்னா கட்டட உட்பரப்பு, கட்டட உள்ளுரை பரப்பு எதுனா கார்பெட் ஏரியா அப்படிங்கிறது. கார்பெட் டான்ஸ் அப்படின்னா முறையிலா நடனம், கார்பெட் டான்ஸ்னா முறையிலா நடனம். கார்பெட் நைட் அப்படிங்கிறது அடுக்களை படை வீரர் எதுனா கார்பெட் நைட் அப்படிங்கிறது அடுக்களை படை வீரர். கார்பெட் ராட் அப்படின்னா கம்பள பொருத்தி, கார்பெட் ராடுங்கிறது கம்பள பொருத்தி. கார்பெட் நைட்னா அடுக்களை படை வீரர், கார்பெட் ராடுனா கம்பள பொருத்தி, கார்பெட் பேக் அப்படின்னா கம்பளப்பை. கார்ஃபோனாலஜி கார்ஃபோலஜி கார்ஃபோலஜி அப்படிங்கிறது உணர்விலா நிலை. Carpo metacarpal joint, carpo metacarpal joint அப்படின்னா உள்ளங்கை மூட்டு, உள்ளங்கை மூட்டு. கார்ஃபோலஜி அப்படின்னா கனியியல், கார்ஃபோலஜி அப்படிங்கிறது கனியியல். கார்போடோசிஸ், கார்போப்டோசிஸ் அப்படின்னா மணிக்கட்டு தொங்கல், மணிக்கட்டு தொங்கல் எதுனா கார்ஃபோ கார்போப்டோசிஸ் அப்படிங்கிறது. கார்பஸ் அப்படின்னா மணிக்கட்டு, கார் அப்படின்னா சதுப்பு நில காடு, கார்பஸ்னா மணிக்கட்டு, கார்னா சதுப்பு நில காடு. கேரியேஜ் அப்படின்னா ஊர்தி வண்டி சுமை கொண்டு செல்லல், கேரியேஜ் அப்படின்னா ஊர்தி வண்டி சுமை கொண்டு செல்லல். கேரியேஜ் கம்பெனி அப்படின்னா தனக்கென வண்டியுடையவர், கேரியேஜ் கம்பெனினா தனக்கென வண்டியுடையவர். கேரியேஜ் டிரைவ் அப்படின்னா குதிரை வண்டி சாலை, கேரியேஜ் டிரைவ் குதிரை வண்டி சாலை. கேரியேஜ் மார்க்கிங் அப்படின்னா தடம் குறியிடல், கேரியேஜ் மார்க்கிங்னா தடம் குறியிடல். கேரியேஜ் ஆன் இன்லேண்ட் வாட்டர்வேஸ் அப்படின்னா உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து, கேரியேஜ் ஆன் இன்லேண்ட் வாட்டர்வேஸ் அப்படிங்கிறது உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து. கேரியேஜ் ஓனர் அப்படின்னா ஊர்தி உரிமையாளர். கேரியேஜ் ரெண்ட் அப்படின்னா ஊர்தி வாடகை. கேரியேஜ் ரிட்டன் அப்படின்னா இருப்பிடம் திரும்பல், இருப்பிடம் திரும்பல். கேரியேஜ் வே அப்படின்னா ஊர்தி பாதை. கேரிக் பெண்ட், கேரிக் பெண்ட் அப்படின்னா களக்கயிற்று முடிச்சு, களக்கயிற்று முடிச்சு. கேரிடு டவுன் அப்படின்னா கீழ் கொணர்ந்த தொகை, கீழ் கொணர்ந்தது. கேரிடு டவுன் கீழ் கொணர்ந்த தொகை, கீழ் கொணர்ந்தது. கேரிடு ஃபார்வர்ட் அப்படிங்கிறது முன்னே இருந்து எடுத்தெழுதப்பட்டது, முன்னே இருந்து எடுத்தெழுதப்பட்டது. கேரிடு ஃபார்வர்ட். கேரிடு ஓவர் அப்படின்னா எழுத்து எடுத்தெழுதப்பட்டது, நிறைவேற்றப்பட்டது. கேரியர் அப்படின்னா அஞ்சல் தூதர், ஏந்தூர்தி, சரக்கேற்றி சுமப்பவர், தாங்கி, நோய் கடத்தி, பொறியூர்தி, தாங்கி பெட்டி எதுனா கேரியர் அப்படிங்கிறது. கேரியர் ட்ரக் அப்படின்னா தாங்குந்து. கேரியோல், கேரியோல் அப்படிங்கிறது சரக்கு வண்டி. கேரியன் அப்படிங்கிறது அழுகூன், அழுகும் பிணம் எதுனா கேரியன் அப்படிங்கிறது. கேரியன் க்ரோ அப்படிங்கிறது பிணம் தின்னி காகம், கேரியன் க்ரோ பிணம் தின்னி காகம். கேரியன் ஃப்ளவர் அப்படின்னா கொடுமண மலர், கொடுமண மலர். கேரி விச்சட் அப்படிங்கிறது புதிர் வினா. கேரட்ஸ் அப்படிங்கிறது மஞ்சள் முள்ளங்கி செம்பட்டை முடி. இதனா கேரட்ஸ் அப்படிங்கிறது. கேரி அப்படிங்கிறது எடுத்து செல், கொண்டு செல், சுமந்து செல். இதனா கேரி அப்படிங்கிறது. கேரி அவே தூக்கிச் செல், கொண்டு செல். கேரி கன்விக்ஷன் அப்படின்னா மறுக்க முடியாத உண்மை. கேரி ஹோம் சேலரி அப்படின்னா பிடித்தம் போக எஞ்சிய சம்பளம். தொடர் பிடித்தம் போக எஞ்சிய சம்பளம். சரி, இதுனா கேரி ஹோம் சேலரி அப்படிங்கிறது பிடித்தம் போக எஞ்சிய சம்பளம். கேரி ஆன் அப்படின்னா தொடர், முன்னேறு, மேற்செல். இதுனா கேரி ஆன் அப்படிங்கிறது. கேரி அவுட் அப்படின்னா செய்து முடி, நிறைவேற்று. கேரி ஆன்னா தொடர், முன்னேறு, மேற்செல். கேரி அவுட் அப்படின்னா செய்து முடி, நிறைவேற்று. கேரி சிக்னல் அப்படிங்கிறது கொண்டு செல் குறிகை, கொண்டு செல் குறிகை. கேரி ஆல் அப்படின்னா மென் துணிப்பை. கேரி ஆல் அப்படிங்கிறது மென் துணிப்பை. காட் அப்படின்னா கட்டை வண்டி. காட் ஹவுஸ் அப்படின்னா வண்டி செய் தச்சர். காட் லேடர் அப்படிங்கிறது சுமை ஏணி. காட் ரோடு அப்படிங்கிறது வண்டி பாதை. காட்னா கட்டை வண்டி, காட் ஹவுஸ் அப்படின்னா வண்டி செய் தச்சர். காட் லேடர் அப்படிங்கிறது சுமை ஏணி. காட் ரோடு அப்படிங்கிறது வண்டி பாதை. காட் ஸ்டாண்ட் அப்படின்னா வண்டி பேட்டை, வண்டி பேட்டை. காட் டேக்ஸ் அப்படிங்கிறது வண்டி வரி. காட் ட்ராக்ட் அப்படின்னா வண்டி தடம். காட் ரைட் அப்படிங்கிறது வண்டி தச்சர். கார்டேஜ் அப்படிங்கிறது வண்டி கூலி. கார்டி கார்டி டி விசிட் கார்டி டி விசிட் அப்படிங்கிறது அட்டை நிழற்படம், சீரட்டை ஒளிப்படம். கார்டர் அப்படின்னா வண்டிக்காரர். Cartilaginous ring cartilaginous cartilaginous rings அப்படிங்கிறது குருத்தெலும்பு வளையங்கள். கார்டிலாஜினஸ் ரிங் அப்படிங்கிறா குறி குருத்தெலும்பு வளையங்கள். கார்ட்டோகிராஃபர் அப்படின்னா வரைபட கலைஞர், நிலவள நிலப்பட வரைவாளர். வரைபட கலைஞர், நிலப்பட வரைவாளர். கார்ட்டோகிராஃபிக் எக்யூப்மெண்ட் அப்படிங்கிறது நிலப்பட வரைவு கருவிகள். கார்ட்டோகிராஃபி அப்படின்னா வரைபட கலை, துல்லிய நிலப்பட வரைவியல். இதுனா கார்ட்டோகிராஃபி அப்படிங்கிறது. கார் கார்ட்டன் பியாரி கார்ட்டன் பியாரி அப்படிங்கிறது போலிகை அச்சுறு, போலிகை அச்சுறு. கார்ட்டன் கார்ட்டனேஜ் அப்படின்னா அட்டைத்தாள், கார்ட்டனேஜ்னா அட்டைத்தாள். கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம், கேலி சித்திரம், படிக சித்திரம். எதுனா கார்ட்டூன் அப்படிங்கிறது கருத்து படம், கேலி சித்திரம், படிக சித்திரம். கார்ட்டோஃபிலி அப்படின்னா சேமிப்பு அட்டை, சேமிப்பு அட்டை. கார்ட்டோ கார்ட்டச்சி கார்ட்டச்சி அப்படின்னா குண்டு பேழை, கார்ட்டச்சி குண்டு பேழை. காட்ரிஜ் காட்ரிஜ் அப்படின்னா குண்டு பொதியுறை தோட்டா மைக்குழல் கொள் சாரி குண்டு பொதியுறை தோட்டா குண்டு பொதியுறை தோட்டா மைக்குழல் மைக்கொள்கலம் மைப்பொதி வெடியுறை மை பொதியுறை வெடிக்கலம். எதுனா காட்ரிஜ் அப்படிங்கிறது. காட்ரிஜ் பேப்பர் அப்படின்னா கெட்டித்தாள். காட் கார்ட்டுலரி கார்ட்டுலரி அப்படின்னா ஆவண தொகுதி. கார்கேஜ் அப்படின்னா நிலவரி, கார்கேஜ் அப்படிங்கிறது நிலவரி. காருமன் அப்படின்னா குறும்பை. கார்வா கார்வாக்ரோல் அப்படின்னா பூண்டு நெய்மம். கார்மன் அப்படின்னா குறும்பை, கார்வாக்ரோல் அப்படின்னா பூண்டு நெய்மம். Carve carve out carve out அப்படின்னா வெட்டி உருவாக்கு, வெட்டி உருவாக்கு. இதுனா கார்வ் அவுட் அப்படிங்கிறது. கார்விங் அப்படின்னா அலங்கார சிலை, கார்விங்னா அலங்கார அலங்கார சிலை. கார்யாடிட் கார்யாடிட் அப்படின்னா பெண் சிலை தூண், பெண் சிலை தூண். கேஸ்கேட் அப்படின்னா சிற்றருவி, அருவி. கேஸ்கேடு ஷோயர் அப்படிங்கிறது தொடர் பொழிவு, அருவி பொழிவு. இதுனா கேஸ்கேட் ஷோயர் அப்படிங்கிறது. கேஸ்கேட் ட்ரே அப்படின்னா தொடர் அடுக்கு கலன், கேஸ்கேட் ட்ரே அப்படிங்கிறது. கேஸ்கேடிங் எஃபெக்ட் அப்படின்னா தொடர் நிகழ்வு. கேஸ்கேட்டிவ் அப்படின்னா இலக்கி. கே கேஸ் அப்படின்னா உரை, நேர்வு, பெட்டி, பை, வழக்கு. இதுனா கேஸ் கேஸ் அப்படிங்கிறது உரை, நேர்வு, பெட்டி, பை, வழக்கு. கேஸ் பார்டர் லைன் கேஸ் அப்படிங்கிறது குறி தெரியா நோய். கேஸ் ஃபேட்டலிட்டி ரேட் அப்படிங்கிறது நோயர் இறப்பு விழுக்காடு. கேஸ் ஃபீ அப்படிங்கிறது வழக்கு கட்டணம், வழக்கு கட்டணம், கேஸ் ஃபீ. கேஸ் கிராமர் அப்படின்னா வேற்றுமை இலக்கண கோட்பாடு. கேஸ் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது நோய் விவர குறிப்பு, வழக்கு விவரம். எதுனா கேஸ் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது. கேஸ் லா அப்படின்னா தீர்ப்பு வழிச்சட்டம், கேஸ் லா தீர்ப்பு வழிச்சட்டம். கேஸ் ஷீட் அப்படின்னா நேர்வுத்தாள்.
நோய் விவர குறிப்புத்தாள். எதுனா கேஸ் ஷீட் அப்படிங்கிறது நேர்வுத்தாள், நோய் விவர குறிப்புத்தாள். கேஸ் ஷட் கேஸ் ஸ்டடி அப்படிங்கிறது தனி நிகழ்வாய்வு. கேஸ் ஸ்டடினா தனி நிகழ்வாய்வு. கேசின் அப்படின்னா பால் புரதம். கேசின்னா பால் புரதம். கேஸ் மேக்கர் அப்படிங்கிறது புத்தக மேலட்டை செய்பவர், உறுப்பு மொழியியல். எதுனா கேஸ் மேக்கர் அப்படிங்கிறது புத்தக மேலட்டை செய்பவர், உறுப்பு மொழியியல். கேஸ் மேன் அப்படின்னா அச்சு கோர்ப்பவர். கேஷ்னா பணம், காசு பணம். கேஷ் அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா பண இருப்பு சுருக்க குறிப்பு, பண இருப்பு தொகுப்பு கணக்கு. எதுனா கேஷ் அப்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறது. கேஷ் பேலன்ஸ்னா இருப்பு தொகை. கேஷ் புக் அப்படின்னா வரவு செலவு குறிப்பேடு. கேஷ் பாக்ஸ் அப்படிங்கிறது பணப்பெட்டி. கேஷ் கார்டு அப்படிங்கிறது பண அட்டை. கேஷ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது பண சான்றிதழ். Cash chest cash chest sorry cash chest அப்படிங்கிறது பணப்பெட்டகம். கேஷ் செஸ்ட்னா பணப்பெட்டகம். கேஷ் கவுண்டர் அப்படிங்கிறது பணம் பெறுமிடம், வழங்கறை. எதுனா கேஷ் கவுண்டர் அப்படிங்கிறது. கேஷ் கிரெடிட் அக்கௌண்ட் அப்படிங்கிறது இருப்பிலா கடன் கணக்கு. கேஷ் கிரெடிட் அக்கௌண்ட் இருப்பிலா கடன் கட கணக்கு. கேஷ் கிராப் அப்படின்னா பணப்பயிர். கேஷ் கிரஞ்ச் அப்படிங்கிறது பணமுடை. கிரஞ்சுனா பணமுடை. Cash disturb cash dis disburse sorry cash disbursement cash disbursement அப்படிங்கிறது பணம் வழங்கல். கேஷ் டிஸ்பர்ஸ்மெண்ட்னா பணம் வழங்கல். கேஷ் ஜேர்னல் அப்படின்னா பண நடவடிக்கை குறிப்பேடு, பண குறிப்பேடு. எதுனா கேஷ் ஜேர்னல் அப்படிங்கிறது. கேஷ் கீப்பர் அப்படின்னா காசாளர். கேஷ் ஆன் ஹேண்ட் அப்படின்னா கையிருப்பு தொகை. கேஷ் ஆன் ஹேண்ட் அப்படிங்கிறது கையிருப்பு தொகை. கேஷ் ஆர்டர் அப்படின்னா பணம் வழங்க ஆணை, பணம் வழங்க ஆணை கேஷ் ஆர்டர் அப்படிங்கிறது. கேஷ் ரெசிப்ட் அப்படின்னா பணம் பெறுதல். கேஷ் ரெமிட்டன்ஸ் அப்படிங்கிறது பணம் செலுத்துகை. கேஷ் ரெமிட்டன்ஸ் புக் அப்படின்னா பணம் செலுத்துகை பதிவேடு. கேஷ் ரெமிட்டன்ஸ் புக்னா பணம் செலுத்துகை பதிவேடு. கேஷ் சேல் அப்படிங்கிறது காசுக்கு விற்பனை, பண விற்பனை. கேஷ் சேல் அப்படிங்கிறது. கேஷ் ஸ்க்ரால் அப்படின்னா பணப்பட்டியல். கேஷ் செக்யூரிட்டி பணப்பிணையம். Cash summary summary cash summary அப்படிங்கிறது தொகை தொகுப்பு குறிப்பு, தொகை தொகுப்பு குறிப்பு. கேஷ் வேல்யூ பண மதிப்பு. கேசியூ நட் அப்படின்னா முந்திரி பருப்பு. கேசியூ நட் முந்திரி பருப்பு. கேஷியர் காசாளர். கேஷியர்மெண்ட் அப்படின்னா இழிவு தரும் வகையிலான பணி நீக்கம். கேஷியர்மெண்ட் அப்படிங்கிறது இழிவு தரும் வகையிலான பணி நீக்கம். கேசிங் அப்படின்னா உரையிடுதல். கேசிங் பைப் அப்படின்னா உரைகுழாய். கேசினோ அப்படின்னா ஆடரங்கம், ஆடவை. கேசினோ அப்படிங்கிறது ஆடரங்கம், ஆடவை. கேஸ்கட் அப்படிங்கிறது பெட்டகம், பேழை. கேஸ்கியூ அப்படின்னா தலைக்கவசம். கேசேஷன் கேசேஷன் அப்படின்னா துடைத்தளிப்பு. கேசி ரோல் அப்படின்னா வெதுகலன். கேசி ரோல் அப்படிங்கிறது வெதுகலன். கேசட்டி அப்படின்னா ஒளிப்பேழை, ஒளி இலை. கேசட்டி அப்படின்னா ஒளிப்பேழை, ஒளி இலை. கேசட்டி மெமரி அப்படின்னா பேழை நினைவகம். கேசட்டி மெமரி அப்படிங்கிறது பேழை நினைவகம். கேசினோ அப்படின்னா சூதாட்ட களம். கேசினோ அப்படிங்கிறது சூதாட்ட களம். கேசோலெட்டி அப்படின்னா நறுமண பேழை, உணவு சேமக்கலன். எதுனா கேசோலெட்டி அப்படிங்கிறது. கேஸ்ட் அப்படின்னா எரி நடிப்பு பகுதி, வார்ப்பு மாவுக்கட்டு. எரி நடிப்பு பகுதி, வார்ப்பு மாவுக்கட்டு. எதுனா கேஸ்ட் அப்படிங்கிறது. கேஸ்ட் ஃபோ அப்படின்னா கழிவுப் பொருள். Cast on heavy evil eye cast on evil eye evil eye cast on evil eye அப்படிங்கிறது தீய நோக்கு. கேஸ்ட் ஆஸ்பர்ஷன் அப்படின்னா பழி சுமத்து. கேஸ்ட் அவே அப்படின்னா ஒதுக்கி வைக்கப்பட்ட, தள்ளி வைக்கப்பட்டவன். கேஸ்ட் அவே அப்படிங்கிறது. கேஸ்ட் கோட்டிங் அப்படிங்கிறது தாழ் மேற்பூச்சு. கேஸ்ட் இரான் அப்படின்னா வார்ப்பிரும்பு. கேஸ்டாப் அப்படின்னா கழிவுகள். கேஸ்ட் டிசபிலிட்டிஸ் அப்படின்னா சாதி குறைபாடுகள், சாதி தடைகள். கேஸ்ட் டிசபிலிட்டி அப்படிங்கிறது. கேஸ்டிசம் வகுப்புவாதம். கேஸ்டிஸ் கேஸ்டியிஸ்ட் அப்படிங்கிறது குலவெறி, கேஸ்டீஸ்ட் அப்படிங்கிறது குலவெறி. கேஸ்டர் அப்படின்னா ஆமணக்கு, கேஸ்டர் ஆயில் அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய். கேஸ்டிகேட் அப்படின்னா கண்டித்து உரை, திருத்தம் செய், கேஸ்டிகேட் அப்படிங்கிறது. கேஸ்டிகேட்டர் அப்படின்னா கடுங்கண்டனம் எழுப்பவர், கேஸ்டிகேட்டர் அப்படிங்கிறது. கேஸ்டிங் பாக்ஸ் அப்படின்னா வார்ப்படக்கூடு, கேஸ்டிங் பாக்ஸ் வார்ப்படக்கூடு. கேஸ்டிங் ஆஃப் ஓட் அப்படின்னா வாக்களித்தல், கேஸ்டிங் ஓட் அப்படின்னா அறுதி வாக்கு. கேஸ்டிரான் அப்படின்னா வார்ப்பிரம்பு. கேஸ்டில் அப்படின்னா காப்பரன் மாளிகை, கோட்டை, கோட்டை வீடு. எதுனா கேஸ்டில் அப்படிங்கிறது. கேஸ்டில் பில்டர் அப்படின்னா மனக்கோட்டை கட்டுவோர், கற்பனையில் வாழுவோர். யாருன்னா கேஸ்டிங் பில்டர். கேஸ்டிங் பில்டிங் அப்படின்னா மனக்கோட்டை கட்டுதல். கேஸ்டில் கார்டு அப்படின்னா காப்பரன் காவலர். கேஸ்ட்ராஷன், கேஸ்ட்ராஷன் அப்படின்னா ஆண்மை நீக்கம், கேஸ்ட்ராஷன் அப்படிங்கிறது ஆண்மை நீக்கம். கேஷுவல் தற்செயலான நிலையற்ற. கேஷுவல் பிலீஃப் அப்படிங்கிறது இயல்பு நம்பிக்கை, கேஷுவல் பிலீஃப்னா இயல்பு நம்பிக்கை. கேஷுவல் ட்ரெஸ் அப்படின்னா இயல்பு ஆடை. கேஷுவல் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது இயல் இயல் நிகழ்வு ஆய்வு, இயல் நிகழ் ஆய்வு, தற்செயல் ஆய்வு. எதுனா கேஷுவல் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது. கேஷுவல் லேபரர் அப்படிங்கிறது நாள் கூலியால், நாள் பணியாளர். கேஷுவல் லீவ் அப்படின்னா தற்செயல் விடுப்பு. கேஷுவல் வேகன்சி அப்படின்னா தற்காலிக ஒளிவிடம். கேஷுவல் டீலர் அப்படிங்கிறது உ- உடை வணிகர், கேஷுவல் டீலர்னா உடை வணிகர். கேஷுவாலிட்டி அப்படின்னா விரைவு மருத்துவம், இடைநேர் இடர், விரைவு மருத்துவம், இடைநேர் இடர், இழப்பு, இறந்தவர், உ- உடலூறு உற்றவர் யாருன்னா கேஷுவாலிட்டி அப்படிங்கிறவர். கேஷுவாலிட்டி வார்டு அப்படின்னா நேர்ச்சி மருத்துவ பிரிவு. கேஷ்வரினா அப்படின்னா சவுக்கு மரம், கேஷ்வரினா சவுக்கு மரம். கேஸ்வீஸ்ட், கேஸ்வீஸ்ட் அப்படின்னா மதிநுட்பமான. கேஸ்வீஸ்ட்ரி, கேஸ்வீஸ்ட்ரி அப்படிங்கிறது வல்லடி வழக்கு, வல்லடி வழக்கு. கேட் அப்படின்னா படைப்பு திறந்தெரிகை, படைப்பு திறந்தெரிகை, பொதுச்சேர்க்கை தேர்வு. எதுனா கேட் அப்படிங்கிறது. கேட் ஃபினி, கேட் ஃபிஷ் அப்படின்னா கெளுத்தி மீன், கேட் ஃபிஷ் கெளுத்தி மீன். கேட் ஃபிஷிங் இணையவழி ஏமாற்று. கேட் நேப் அப்படின்னா சாய் சாய் துயில், சாய் துயில், கேட் நேப். கேட் வாக் அப்படிங்கிறது ஒயில் நடை. கேட்டாபோலிக் அப்படின்னா சிதை மாற்றம். கேட்டாகல் கேட்டாகிளாசம் அப்படிங்கிறது சீர்குலைவு, கேட்டாகிளா கேட்டாக்ளாசம் அப்படிங்கிறது சீர்குலைவு. கேட்டாலாஸ்டிக் மெட்டாமார்பிசம், கேட்டாலாஸ்டிக் மெட்டாமார்பிசம் அப்படின்னா பாறை உருமாற்றம். கேட்ரோமஸ், கேட்டாரோ கேட்டாட்ரோமஸ் அப்படிங்கிறது கடல் வலசை, கேட்டாட்ரோமஸ் கடல் வலை வலசை. கேட்டாஜெலோஃபோபியா, கேட்டாஜெலோ கேட்டாஜெலோஃபோபியா அப்படிங்கிறது பகடி அச்சம், எல் எல்லலட்சம், பகடி அச்சம், எல்லலட்சம். கேட்டாலாகிங் அப்படிங்கிறது அடைவுபடுதல். கேட்டாலாக் அப்படிங்கிறது நூற்பட்டியல், பட்டி வெளி பட்டியலிடு, நூற்பட்டியல் பட்டி பட்டியலிடு. எதுனா கேட்டாலாக் அப்படிங்கிறது. கேட்டாலாக் கார்டு அப்படின்னா அட்டை பட்டியல். கேட்டலாக் என்ட்ரி அப்படின்னா பதிவு பட்டியல். கேட்டாலாக்டு அப்படின்னா பட்டியலிடப்பட்ட. கேட்டாலாகர் அப்படிங்கிறது பட்டியலிடுபவர். கேட்டாலாகிங் அப்படின்னா அட்டவணைப்படுத்துதல், அட்டவணைப்படுத்துதல் கேட்டலாகிங் அப்படிங்கிறது. கேட்டலைஸ்ட் அப்படின்னா வினையூக்கி, ஒளி உண்டாக்கல், கேட்டலைஸ்ட் அப்படிங்கிறது. கேட்டாமரன், கேட்டாமரன் அப்படின்னா கட்டுமரம், கேட்டாமரன் அப்படின்னா கட்டுமரம். கேட்டாஃபோரிசிஸ், கேட்டாஃபோரிசிஸ் அப்படின்னா மின் முனை கவர்ச்சி. கேட்டாபுல்ட் அப்படிங்கிறது கவன் பொறி. கேட்டாபுல்டியர் அப்படின்னா கவன் எறிபவர். கேட்டராக்ட் ஆப்ரேஷன் அப்படின்னா கண்புரை அறுவை மருத்துவம், கேட்டராக்ட் ஆப்ரேஷன் கண்புரை அறுவை மருத்துவம். கேட்டரா அப்படின்னா நீர்க்கோவை மூக்கடைப்பு, கேட்டரானா நீர்க்கோவை மூக்கடைப்பு. கேட்டாஸ்ட்ரோபி அப்படிங்கிறது அழிவு கேடான முடிவு, கேட்டாஸ்ட்ரோபி அப்படிங்கிறது அழிவு கேடான முடிவு. கேட்டாட்ரோபிசம் அப்படின்னா பெருங்கேட்டு நிகழ்வு, அழிவியம், கேட்டாட்ரோபிசம் அப்படிங்கிறது. கேட்டாஸ்ட்ரோபிலி, கேட்டாஸ்ட்ரோஃபி அப்படிங்கிறது பேரழிவு, கேட்டாஸ்ட்ரோபிங்கிறது பேரழிவு.
கேட்டாதைமிக் திங்கிங், கேட்டாதைமிக் திங்கிங் அப்படின்னா உணர்வய சிந்தனை. கெட்டாட்டோனியா, கேட்டாட்டோனியா அப்படின்னா உடல் இயக்கமிலா நோய். கேட்டாட்டோனியா உடல் இயக்கமிலா நோய். கெட்டாவாம்பஸ் அப்படின்னா கொடு விலங்கு. கேட்ச் அப்படின்னா அறி, உணர், கைப்பற்று, பற்று, பிடி, பிடிபொருள், பிடிப்பு, மர இடர். எதுனா கேட்ச் அப்படிங்கிறது. கேட்ச் கிராப் அப்படின்னா ஊடுபயிர். கேட்ச் அப் அப்சர்வேஷன் அப்படிங்கிறது மீன்பிடி கணக்கெடுப்பு. கேட்ச் அப் அப்சர்வேஷன் அப்படின்னா மீன்பிடி கணக்கெடுப்பு. கேட்ச் ஃபெனி அப்படிங்கிறது பகட்டார பொருள். கேட்ச் ஃபெனி அப்படிங்கிறது பகட்டார பொருள். கேட்ச் ரேட், கேட்ச் ரேட்னா மீன்பிடி விழுக்காடு. கேட்ச் வேர்டு அப்படிங்கிறது இலக்கு சொல், எடுப்பு சொல், கொழுச்சொல். இலக்கு சொல், எடுப்பு சொல், கொழுச்சொல். கேட்சி பஸ்டர் அப்படின்னா தேக்க நீக்கி, தேக்க நீக்கி. கேட்ச்மெண்ட் ஏரியா அப்படின்னா நீர்பிடிப்பு பரப்பு. கேட்சு பேபிள் அப்படின்னா மீள் காட்சி. கேட் அப் கேட் அப்படின்னா சுவையுணா தேர்வு. கேட்டிசிசம் அப்படின்னா வினாவிடை கேடு, வினாவிடை கேடு, சாரி வினாவிடை ஏடு. சாரி கேட்டிசிசம் அப்படிங்கிறது வினாவிடை ஏடு. கேட்டிசிஸ்ட் அப்படின்னா வினாவிடை பயிற்சியாளர். கேட்டிசிஸ்ட் அப்படின்னா வினாவிடை பயிற்சியாளர். கேட்டி கேட்டிகோரிகள், கேட்டிகோரிகள், கேட் கேட்டிகோரிகள் அப்படிங்கிறது உறுதியான, ஐயத்திற்கிடமற்ற, திட்டவட்டமான, மறுப்பிற்கிடமற்ற, முடிவான, ஐயம் திரி ஐயம் திரிவர கட்டுறுதியாக. எதுனா கேட்டிகோரிகள், கேட்டிகோரிகள் அப்படிங்கிறது ஒரு சொல்லுக்கே நிறையா வார்த்தை இருக்குது. கேட்டிகோரிக்கலி, கேட்டிகோரிக்கலி அப்படிங்கிறது திட்டவட்டமாக வெளிப்படையாக. கேட்டிகோரிக்கலி அப்படிங்கிறது திட்டவட்டமாக வெளிப்படையாக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சி சீரீஸில் வந்து டென் பேஜஸ் வந்து இப்போ படிச்சிருக்கோம். சி சீரீஸில் கொஞ்சம் நிறையா அதிகமாக தான் பேஜஸ் வந்து இருக்குது. முடிஞ்ச வரை நம்ம பார்க்கலாம். இதோட ப்ரீவியஸ் வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. நன்றி.